காலில் காயங்கள் இருப்போர் அல்லது உடலில் எங்கேயாவது காயங்கள் இருப்போர் வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, இது வந்து ஒரு கிழமைக்கு இதுல ரெண்டு குளிசை போட்டா சரி, சரிதானே?
ஒரு கிழமைக்கு ரெண்டு.
ஓ, ஒரு கிழமைக்கு ரெண்டுண்டா ரெண்டே ஒண்டா விழுங்கினா சரி. 200 மில்லி கிராம், இது 100 மில்லி கிராம் குளிசை. அப்ப ரெண்டையும் சேர்த்து விழுங்கணும். ஒன்று ஒன்று முதல்ல இருக்குது. இந்தியாவுக்கு போறாங்களுக்கு அனுபவம் இருக்கும். இந்தியா போக முன்னமே மலேரியாக்குரிய இந்த குளோரோகுயின், பிரிமாகுயின் அப்படியான குளிசைகளை வயலுக்கு வேலை செய்யறது.
ஓ,
நீங்களும் காலில் காயம் இருந்தா போக வேண்டாம்.
ரொம்ப ஆஸ்பத்திரிக்கு வந்தால் எடுக்கலாம், சரிதானே?
உங்களுக்கு ஏதாவது குளிசைக்கு அலர்ஜிக்கு இருக்கா? கிட்னி வருத்தம், ஈரல் வருத்தம் அப்படியாவது இல்லை, அதே போடக்கூடாது. 12 வயசுக்கு குறைஞ்ச குழந்தைகளும் போடக்கூடாது. இப்ப நாளத்தாரன் இப்பயே விளங்குங்க.
இந்த வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டோட நாங்கள் தொடர்பு எடுக்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அவையெல்லாம் சேர்ந்து செய்தால் தான் இதில் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த காணொளி ஒரு விழிப்புணர்வு சார்ந்த காணொளியா இருக்க போகுது. இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள்ல இப்ப வந்து இந்த ப்ரொஃபிலாக்சிஸ் என்று சொல்லப்படுற ஒரு முறை, அதாவது அந்த வருத்தம் வரக்கு முன்னமே அதுக்குரிய தடுப்பு மருந்துகளை நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த முறை வந்து செய்யப்படுது. இது வந்து சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகள்லையும் அருகில இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையும் இப்போ இந்த டொக்சிசைக்ளின் என்று சொல்லப்படுற அந்த மருந்துகளை யாழ்ப்பாண பிரதேச மக்களுக்கு இந்த குறிப்பாக அவுட் பிரேக் இடம்பெற பிரதேசங்களில் உள்ளாக்களுக்கு கொடுத்து கொண்டு வரணும். இப்போ நாங்கள் களத்தில் போய் என்ன மாதிரி நிலைமை இருக்குன்னு சொல்லி அவதானங்களையும் உங்களுக்கு காட்ட போகிறோம். அதே நேரம் மக்களுக்கு அந்த மருந்து பொருட்களை கொடுக்குற காட்சிகளையும் தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். இதில் யார் யார் அந்த மருந்துகளை எடுக்கக்கூடாத ஆக்கள் என்றும் அந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போவோம்.
தமிழ் எந்திரன்.
வெள்ளத்தை பாருங்க எப்படி என்று. இந்த இடங்கள்லாம் கூட வந்திருக்கு. நான் இப்ப குடத்தனையில நிக்கிறேன். இது என்ன லெப்டோஸ்பைரோசிஸ்ன்றது வந்து ஒரு வெள்ளத்துக்கு போனா வருது. இப்படியான இடங்கள்ல வந்து புலங்கேக்க கட்டாயம் அவதானமா இருக்கணும். முக்கியமா காலில் காயங்கள் இருக்கலாம். வீடுகள் வீடுகளா போய் நாங்கள் யாருக்காவது எலிக்காய்ச்சல் இருக்கான்னு சொல்லி ஒரு நோயாளி வந்தா அவ இந்த வீடுகளுக்கு பக்கத்தை ஆய்வு செய்யறோம். அதான் நாங்க இங்க வந்து உங்களோட விட யாருக்காவது காய்ச்சல் இருக்கா?
ஒரு இல்லையா?
ஒருத்தருக்குமே இல்லை. இந்த ஏற்கனவே காய்ச்சல் வந்தாலும் தெரியுமா?
அவங்க அவ ஆடுறது இல்லை.
என்ன வயலுகளுக்கு வேலையோ?
ஓ.
வயலுக்கு வேலை செய்யறது. நீங்களும் காலில் காயம் இருந்தா போக வேண்டாம். என்ன பேர் சொன்னீங்க?
செல்வராஜா, முருகன் செல்வராஜா.
முருகன் செல்வராஜா.
நாங்களும் தோட்டம் வேலை செய்வோம். சொல்லுங்க.
ஐயா கிட்ட எத்தனை பேர் இல்லாமா?
எங்களோட இப்போ மூணு நாள் அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் இருக்கீங்களா? அஞ்சு.
எத்தனை பேர் ஒரு நேரம் நோயாளிகள் இல்லை தானே?
ம் இல்லை இல்லை, இங்கே இல்லை. எங்க ஊரில் இல்லை.
அந்த குளிசை ஒன்று வருது எமர்ஜென்சில இப்ப நாங்களும் வருது, இப்ப வானத்துல வந்து ஒரு தருவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
யாராவது தோட்ட வேலைகளுக்கு போற ஆட்கள் மட்டும் போடலாம்.
ஓ
அதுவும் வந்து 12 வயசுக்கு குறைஞ்சாக்கள், கர்ப்பவதிகள், நாள்பட்ட சிறுநீரக ஈரல் பிரச்சனை உள்ளாக்கள் அது போட இயலாது.
ஓ ஓ போடலாதா?
சரியா? அது போட வேண்டாம். உங்களுக்கு அது தருவடம்.
நான் போடலாம்.
நீங்க போடலாம் தாராளமா.
ஆ
வயலுக்கு இறங்கினா தானே செய்து கொள்ளலாம்.
ஓ ஓ ஓ ஓ
மலையை காட்டுங்க, அப்படி மலைக்கு ரெண்டு வேலை செய்யற பண்ணி. சரி, அவ்வளவுதான். போயிட்டு வரோம். நன்றி நன்றி.
ஓ நன்றி நன்றி.
இந்த பின்னுக்கு பாருங்க எப்படி இடம் வந்து எலி நீந்தி நடங்கள், எலி பன்றி அந்த யூரின் வந்து அதால இந்த மாதிரியான இடங்கள்லாம் கூட வந்திருக்குது. இப்ப இந்த பிரதேச மக்கள்கிட்ட போய் கேட்போம், என்ன வீட்டு ஏதாவது இருக்கான்னு சொல்லி. வணக்கம். பிஹெச்ஐ வீட்டை யாருக்காவது காய்ச்சல் இருக்கா உங்களுக்கு? உள்ள வாரம். ஒரு உண்மையான விழிப்புணர்வு வீடியோ எடுத்தோம், பிரச்சனை இல்லை. சரி, இதென்ன நாங்க ஒரு சிஸ்டங்களால அந்த காய்ச்சல் இருந்த வீடுகளை மேப்பிங் பண்ணி கண்ட்ரோல் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சுட்டு வரோம். எபிகலெக்ட் ஒரு ஆப் கொண்டு உங்களோட வீட்டுல பிரதான குடும்ப தலைவர் பேரை சொல்லுங்க. குணசேகரன்
பாய்சன்
சாய் சங்கரா, என்ன பேர்?
பாய்சன்
பாய்சன். வீட்டுல எத்தனை பேர் இல்லாமா? 5 பேர்.
3 பிள்ளைகள்.
எலிக்காய்ச்சல் என்னன்னு வருமானு சொல்லுங்க தம்பி. நீங்க சொல்லுங்க அண்ணா.
எலிக்காய்ச்சல் இந்த மாட்டு
முக்கியமா எலி இந்த யூரின் கண்டாமினேட் பண்ண இடங்கள், பன்றி, காட்டு நிலங்கள் கூட இந்த வெள்ளை தண்ணிக்கே எல்லாம் கலந்துருக்கும் எல்லாம்.
வந்து பாய்ச்சலோட
கணக்கு தண்ணி உள்ள இடமா சொட்டு தண்ணியோ பிரச்சனை.
கொஞ்சம் தண்ணி தான் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் தண்ணி தான் பிரச்சனை.
கணக்கு இல்லை, சொட்டு தண்ணி கணக்கு இதாயிடும்.
கணக்கு தண்ணி இல்லையா?
கொஞ்ச தண்ணி தான் பிரச்சனை. ஒரு நேரக்குமே இல்லை தானே ஒரு காய்ச்சல் தலைவலி
இல்ல இல்ல, இங்கால இன்னும் வரைய இல்லை.
ஒரு ஆளுக்கு வந்துருக்கு.
ஓமா
அந்த பச்சை கலர் குளிசை ஒன்று தருவான், டாக்ஸிசைக்ளின். அந்த குடிசை வந்து கர்ப்பவதிகள், அதே மாதிரி 12 வயசுக்கு குறைஞ்சாக்கள், அதே மாதிரி ஈரல் பழுது, கிட்னி பழுது அந்த வருத்தங்கள் உள்ளாக்கள் போடக்கூடாது. இது சம்பந்தமாக உங்களுக்கு மேலதிகமாக ஏதாவது சந்தேகம் இருந்தா டாக்டர்கிட்ட கொண்டு காட்டி போட்டு அவங்க அட்வைஸ் எடுத்துட்டு தான் அந்த குடிசை போடணும். குடிசை தாராங்களாம்னுட்டு அப்புறம் எல்லாரும் வண்டியால போடுறது இல்லை.
போயிட்டு வாங்க. டவுட்னா கேளுங்க. நன்றி. என்ன வீடியோ இது போடுறது பிரச்சனை இல்லை தானே?
அதை போடுங்க போடுங்க.
மற்ற விழிப்புணர்வு தானே. நன்றி. இப்ப எல்லாரோட ஃபீலிங்கும் என்ன மாதிரி என்றா, இந்த எலியை கண்டா வாலில் பிடிச்சி தூக்கி ஒரு அடி என்ன மாதிரி. தனி எலியால மட்டும் வராது, இந்த பன்றிகள், காட்டு விலங்குகள் இப்படியான நீர்நிலைகள்ல அலம்பு படைக்க, காலுகள் அதில் அலம்பு படைக்க அதுக்குள்ளால வரும். போட் வந்தா போகலாம் தான் உண்மையா என்ன? அக்கா அவருக்கு காட்டுங்க. அப்ப இதுக்குள்ளால போட் சர்வீஸ் நடத்துவோமா? இதுக்குள்ளால எல்லாம் விடாதீங்க வீல என்ன வீட்டுல பின்பக்கம் வெள்ளம் வருது. சரி, காய்ச்சலண்டா உடனே ஆஸ்பத்திரி ரெண்டாம் நாளே போடணுமா?
ஆ சரியா.
யாருக்காவது காய்ச்சல் அப்படி இருக்கா?
இல்லை,
வீட்டை நீங்களா யார் வெளியில கூட திருவீங்க வேலைகளுக்கு?
நான் தான்
வெள்ளை தண்ணிகளுக்கு விளங்க வேண்டிய தேவை இருக்கா?
நான் கடலுக்கு மீன் ஆயிரத்து.
கடற்கரை ஆத்து மீன் பிடி அப்ப கட்டாயம் போடணும்.
அதனால லைன் இதுக்குள்ள இருக்கா
இப்ப இதுதான் அந்த டாக்ஸிசைக்ளின் ஏற்கனவே சொன்னது. இது யார் யார் எடுக்க வேணும் கட்டாயம், யார் யார் தவிர்க்க வேணும் என்றதை சொல்லுங்க.
வளமையான பெரியாக்கள்
கிட்ட வந்து
வீட்டில் குடும்பத்தலைவர்கள் வெளியில போறாக்கள் ரிஸ்க்ல இருக்கிறார்கள் கட்டாயம் எடுக்கணும். மற்றாக்களும் பாதுகாப்புக்காண்டி இருக்கலாம்.
எடுக்கலாம்.
குழந்தை பிள்ளைகளும் கர்ப்பிணி தாய்மார்களும் தவிர்த்துக் கொள்ள வேணும். அப்ப நீங்க இங்கே இருந்தா 2 பேர் இருக்கிறீங்க. நீங்க
ரெண்டு பேர் இருக்கிறீங்க. கிழமைக்கு ஒரு தரம் தான் 200 மில்லிகிராம். இப்போ ஒரு ஆளுக்கு இது 100 மில்லிகிராம் குளிச்சு ரெண்டு இப்பயே போடுங்க. சரிதானே? 4 6.
தண்ணி எடுத்து போட்டு தண்ணியை சுட வச்சு பாய்க்கிறீங்களா?
தண்ணி கொதித்தாருன தண்ணி தான் பாவீங்க சார் சொன்ன மாதிரி கொதித்தாரு.
பிள்ளைகள் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. என்னடா இந்த கரைஞ்சி வந்து இதுக்குள்ளால வருது, அந்த வெள்ளம் தொடர்பான இடங்களுக்கெல்லாம் வருது. இது அது போறபடியே கட்டாயம் அந்த பக்கம் வரும். நீங்க அப்ப நாங்கள் முதலே ஒரு பாதுகாப்பு எடுத்து வச்சுட்டோம்னா தலையடி இல்லை. அந்த உடனடியான பிரச்சனை எல்லாம் வருதுதான். போடுங்க உடனே போடுங்க, போட்டுட்டு தண்ணி எடுங்க.
இப்பயே போடுங்க. ஏதாவது குளிசைகளுக்கு அலர்ஜிக்கு இருக்கா?
இல்லை, அப்படி இல்லை.
பெனிசிலின் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி
தோட்ட வேலை.
ஓ, தண்ணிக்குள்ளால வரும்.
ஆ.
தண்ணிக்குள்ள அப்போ தண்ணி வந்து இப்போ எலி வந்து யூரினேட் பண்ணி விட்டால் அந்த தண்ணிகளுக்குள்ளால அப்படியே அங்கே இருந்து வருது. வடமாச்சி ஃபுல்லாகவே பிரச்சனை இருக்குது.
ம்.
வடமாச்சி கிழக்குலேயும் கொஞ்சம் கேசல் வந்தபடியே உங்களுக்கு அந்த என்ன முன்கூட்டியே மருந்து சாரம். எத்தனை பேர் இங்கே பெரிய ஆக்கள் இருக்கீங்க? தண்ணி தெரியக்கூடிய ஆக்கள்.
வீட்டை நான் மனுஷி.
உங்கள் ஒய்ஃப் என்ன அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா? இல்லை தானே?
இல்லை இல்லை, பிள்ளைங்க இருக்கு.
பிள்ளை எத்தனை வயசு?
3 பேர்.
3 வயசு. அது பிரச்சனை இல்லை. அப்போ அவ நீங்களும் அவ மட்டும்தான் இருக்கிறீங்க.
கொடுக்கலாம்.
ம்.
அம்மம்மா அப்பம்மா
அவையில் என்ன வீடு தான் அவையில் இப்போ இல்லை இங்கே.
இல்லை தானே?
ம்.
இருக்கிற பெரியாக்கள் 2 பேர்.
ஓ.
இப்போ 2 பேரும் மருந்தை போட்டிங்கன்னா ஒரு கிழமைக்கு அது பாதுகாப்பாக இருக்கும்.
இல்லை, அவர் அப்பா தேப்பனும் வந்து கொண்டு போகிறது.
எங்கே இருக்கிறது?
வேறு பக்கத்து வீடு.
பக்கத்து வீடு.
ம்.
ஓகே. அப்போ நாங்கள் அதுலேருந்து அதையும் பார்ப்போம். அதுக்கும் ஒரு 2 குளுசை அடிஷனாக தாரோம்.
ம்.
சரிதானே? அப்போ நீங்கள்
ஆற கொடுத்துடு.
ஆறை கொடுத்து விடுங்க. 2 உடனே நீங்கள் போடுங்க. வேலையிற ஆள் கட்டாயம் போடணும். மற்ற ஒரு கிழமையால் திருப்பி ஒரு 2 போடணும். அம்பன் ஆஸ்பத்திரிக்கு வந்து மருந்து எடுங்க.
ம்.
சரிதானே? ஓகே.
என்னன்னா இந்த எலிக்காய்ச்சல் ஒன்று பிறகு தெரியும் தானே, இதுக்குள்ள யாருக்கு வந்திருக்கா?
ஆமாம். இல்லை இல்லை.
சுத்தத்துல அந்த முதல் ஒழுங்கு எங்க வந்திருக்கு? அதான் நாங்க வந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
சரியா? நீங்கள் என்ன தொழிலுக்கு போறீங்க?
நாங்கள் ஆற்றுக்கு.
ஆத்து தொழில் கட்டாயம் போடுவாங்க. ஏதாவது குளிசைக்கு அலர்ஜிக்கு இருக்கா?
இல்லை இல்லை.
இல்ல. அப்ப இதுல ஒரு கிழமைக்கு 2 குளிசை போட்டா சரி. 200 மில்லிகிராம், இது 100 மில்லிகிராம் குளிசை, இப்ப 2. நீங்கள் வெளியில ஏதாவது வெள்ளங்களுக்கு எதிரி தேவை இருக்கா?
நீங்கள் அந்த சமநல அமைப்புலேருந்து வந்திருக்கீங்களோ அவங்க அந்த பேர்களையும் ஃபோன் நம்பரையும் பதிச்சு விடுங்க.
இல்ல. வீட்டை எத்தனை பேர் நீங்களும் மிச்சாக்கள் சின்னாங்களோ இவர் கூட விடும்.
அதை எக்ஸல் சீட் ஒன்று எடுத்து அடிச்சு விடுங்க. சரி,
இப்ப 2 குளிசை மட்டும் தரணும் ஒரு கிழமைக்கு, இது போதும்.
அதை போட்டோ காப்பி அடிச்சு வச்சாலும் சரி.
குடும்பத்தில் ஒரு ஆளா போகணும்.
ஒரு இல்ல இல்ல வெளியில திரியிறாக்கள் அவை வெள்ளத்துக்கு திரியிறா நீங்களும் இதுக்காக விளங்க வேண்டியிருக்கும் உங்களுக்கு தான்.
நாங்கள்லாம் போகிறோம். அங்கே குடி பையன்.
சின்ன நாளையும் இறக்க வேணாம் இது வழியா.
ஓ.
ஏன்னா இதுக்கால கரைஞ்சு கொண்டு எல்லா இடமும் வருது. நீங்கள் மற்றது ஒரு கிழமை முடிய நீங்கள் அடுத்த கிழமைக்கு மருந்துன்னு சொன்னா நீங்கள் அம்பன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்கன்னா சரிவன் வீட்டில் உள்ள ஆட்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா சரி. மற்ற ஆட்கள் உங்களோட வேலை செய்யற மற்ற ஆட்களுக்கும் ஒருக்கா சொல்லி விடுங்க. சொல்லாங்க வேற இடத்துல இருந்து வந்து தொழிலுக்கு வருவீங்கன்னா தானே.
ஆமாம்.
அப்ப சொல்லிவிட்டீங்கன்னா அம்பன் ஆஸ்பத்திரிக்கு வந்தா எடுக்கலாம். சரிதானே?
உங்களுக்கு ஏதாவது குளிசைக்கு அலர்ஜிக்கு இருக்கா?
இல்லை இல்லை.
கிட்னி வருத்தம், ஈரல் வருத்தம் அப்படி ஏதாவது இல்லை, அவை போடக்கூடாது. 12 வயசுக்கு குறைஞ்ச குழந்தைகளும் போடக்கூடாது.
சரி.
நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கேன்?
இப்ப நாளை தாரன் இப்பயே விளங்குங்க.
ஒரு கிழமை முடிய ஞாபகப்படுத்தணும்.
ஆமாம்.
அந்த இவர் நீங்களோட விட எங்களுக்கு நாங்கள் இந்த இது வந்து எலிக்காய்ச்சல் எலிக்காய்ச்சல்னு சொல்லி கொண்டிருக்கோம். எலியை தான் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்கோம். ஆனால் நாங்கள் மிஸ் பண்ணுற விலங்குகள் இருக்குது. வீட்டில் இருக்கிற ஆடு மாடு அதுகளாலையும் நாங்கள் வரலாம். பண்டி என்று சில இடங்களில் பண்டி பணிகள் இருக்குது, அதாலையும் வரலாம். அப்போ நாங்கள் இங்கே ஆட்டுக்கு வந்துன்னு சொன்னால் மாட்டுக்கு வந்து சொன்னாலும் அந்த அதில் பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க வேண்டியது இதுக்கு இந்த வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டோட நாங்கள் தொடர்பு எடுக்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அதையெல்லாம் சேர்ந்து செய்தால் தான் இதில் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம்.
இப்ப மக்களுக்கு வந்து நாங்கள் அந்த மருந்து பொருட்களை கொடுத்துருக்குறோம். வீடு வீடா போய் எங்களை வந்து பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் வந்து பார்த்து ஆலோசனைகளை தந்திருக்கிறோம். என்னண்டா நாள் செல்ல நாள் செல்ல அந்த நோயின் தீவிரத்தன்மை கூடுமன்றதால ஏழுமானவரை வேலைக்கு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் தான் இந்த ப்ரொஃபிலாக்சிஸ் சொல்லி இப்போ உதாரணமா இது முதல்ல இருக்குது. இந்தியாவுக்கு போறாங்களுக்கு அனுபவம் இருக்கும். இந்தியா போக முன்னமே மலேரியாக்குரிய இந்த குளோரோகுயின், பிரிமாகுயின் அப்படியான குளிசைகளை விழுங்கிட்டு போறது, வந்தா பிரயோகம் எடுக்கிறது. போகக்கு முன்னமே அங்க அந்த மலேரியா கிருமியும் அங்க இருக்குன்றதால அதுக்குரிய மருந்துகளை நாங்கள் எடுத்துட்டு போறது உங்களுக்கு அனுபவம் இருக்கும். அதே மாதிரி இப்போ எலிக்காய்ச்சல் வந்து வரக்கு முன்னம் இந்த மருந்து பொருட்களை எடுத்து வச்சிருக்கிறது, இந்த மருந்து குளிசையை விளங்கி வச்சிருக்கிறது நல்லது. முக்கியமா இந்த எங்கட பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் இந்த ஆத்துல மீன் பிடிக்கிறார்கள் அல்லது அட்டைப்பட்டிகள் அல்லது விவசாய நடவடிக்கையில் ஈடுபடுறாக்கள், கட்டாயம் கட்டட தொழில் இந்த காணுகள் அதுகளில் வேலை செய்கிறார்கள், வாய்க்கால்கள் துப்புரவு பணியில் ஈடுபடுறார்கள். இதை எடுத்தா உங்களுக்கு வந்து பிரயோசனமா இருக்கும்னு இந்த இடத்த சொல்றேன். இப்ப ஏன் இந்த குளிசை ஈரல் வருத்தம், சிறுநீரக வருத்தம், கிட்னி வருத்தம் அதுகளுக்கு கூடாது. உங்களுக்கு ஏதாவது வருத்தம் கிளினிக் போறீங்களே, சரி, அது கூடாதுன்று அதை எடுக்க வைத்தியத்தை ஆலோசனையை பெறணும்.
இல்லை இல்லை, என்ன கொண்டு
இது வந்து ஒரு கிழமைக்கு இதுல 2 குளிசை போட்டா சரி, சரிதானே?
ஒரு கிழமைக்கு ரெண்டு மணி.
ஓ, ஒரு கிழமைக்கு ரெண்டுண்டா ரெண்டையும் ஒண்டா விழுங்கினா சரி. 200 மில்லிகிராம், இது 100 மில்லிகிராம் குளிசை. அப்ப ரெண்டையும் சேர்த்து விழுங்கணும், ஒன்று ஒன்று காணாது. இது விழுங்கினா சாதுவா சத்தி வர மாதிரி சில பல இருக்கலாம், சில பேருக்கு இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது குளிசைக்கு அலர்ஜிக்கு இருக்கோ?
இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் அலர்ஜிக்கு இல்லை. அப்ப இதை போடுங்க, சரிதானே? முக்கியமா வெள்ளங்களுக்கு எதிரிக்க கவனம்.
நான் வெள்ளத்துக்கு போகிறேன்.
சரி, இந்த ஆடு மாட்டோட பழங்கேக்க இந்த சேறுகள் மாரி இருக்கும் தானே ஓடுற தண்ணியை விட, அதெல்லாம் முக்கியம். யாராவது இந்த ஆத்து தொழில்களில் ஈடுபடுறாக்கள் நன்னீர் மீன்பிடி அவையே அம்பன் பிரதேச வைத்தியசாலைக்கு வர சொல்லுங்க. இந்த மருந்து குளிசை அங்கே தருவடும்.
உபடத்தில் இல்லை ஐயா.
சரி, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சாக்களே அனுப்பி விடுங்க. சரி. அனைத்து பொதுமக்களுக்குமான சுகாதார திணைக்களம் விடுக்கின்ற அறிவித்தல் ஒன்று. இந்த பிரதேசத்திலே எலிக்காய்ச்சல் எனும் நோய் தீவிரமாக பரவி சிலர் உயிரிழந்திருப்பதும் மற்றும் பலர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் நீங்கள் அறிந்த விடயமாகும். எனவே இந்த பிரதேசத்திலே இந்த தொற்று நோயை கட்டுப்படுத்தும் பொருட்டு தேவையற்ற விதமாக வெள்ள நீரில் இறங்குவதனையோ, முக்கியமாக காலில் காயங்கள் இருப்போர் அல்லது உடலில் எங்கேயாவது காயங்கள் இருப்போர் வெள்ள நீரில் இறங்குவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, முக்கியமாக கொதித்து ஆறிய நீரை இந்த நேரத்திலே பருகுமாறும், தேவையற்ற விதமாக நீர்நிலைகளில் இறங்கி முகங்கள் கழுவுவதோ அல்லது நீந்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதோ தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது தவிர 2 நாட்களுக்கு மேற்பட்ட காய்ச்சல் உடையோர் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று வைத்திய ஆலோசனை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, உங்களது பிரதேசத்திலே இந்த நோயை கட்டுப்படுத்தும் பொருட்டு ப்ரொபிலாக்சிஸ் எனும் முறையில் டொக்சிசைக்ளின் எனும் தடுப்பு மாத்திரை பிரதேச வைத்தியசாலைகளிலும் சுகாதார வைத்திய அதிகாரி பிரதேசத்திலும் வழங்கப்படுகின்றது. எனவே அவற்றினையும் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது தவிர இந்த மருந்து மாத்திரைகளை கர்ப்பவதிகளோ அல்லது பாலூட்டும் தாய்மாரோ அல்லது 12 வயதுக்கு குறைந்த சிறுவர்களோ அல்லது நாள்பட்ட சிறுநீரக மற்றும் ஈரல் நோயுடையோர்களோ எடுப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, இந்த நோயினை கட்டுப்படுத்துவதற்காக அனைத்து பொதுமக்களும் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, இந்த நோயின் தீவிர தன்மைகளாக சிறுநீரக செயலிழப்பு, நுரையீரல் குருதி பெருக்கு, இருதய குருதி பெருக்கு மற்றும் கண்கள் சிவப்பாதல், தொடர்ந்த காய்ச்சல் மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற அறிகுறிகளும் உடனடியாகவே ஏற்பட்டு விடுகின்றது. இதனை தவிர்க்கும் பொருட்டு 2 நாட்களுக்கு மேற்பட்ட காய்ச்சல் நீடிப்பின் இரண்டாம் நாளே வைத்தியசாலைக்கு சென்று குறித்த வைத்திய ஆலோசனைகளை பெற்று செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. சுகாதார திணைக்களம், யாழ்ப்பாணம்.
எனவே இந்த காணொளி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு விழிப்புணர்வை தந்திருக்கும். இதில் சில பேர்ட்ட முகங்களை காட்ட வேண்டிய தேவை வந்துட்டுது. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் இல்லை. ஒரு எலிக்காய்ச்சல் எல்லாருக்கும் வரக்கூடியது. அந்த விடயத்தை விழிப்புணர்வையும் தந்து அந்த மருந்து என்ன மாதிரி எடுக்கிற அந்த விழிப்புணர்வை நாங்கள் தந்திருக்கிறோம். ஏழுமான வரைக்கும் மழையோ வெயிலோ இப்படியான இடத்துல ஜிஎஸ் ஆக்கள் நாங்கள் நிற்க இயலாது. அதே மாதிரி முப்படைகளில் இருக்கிறார்கள். என்றாலும் நாங்கள் செய்கிற வேலையோட சேர்த்து இந்த விளக்கத்தையும் உங்களுக்கு தந்திருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். இந்த காணொலியை இது பாதிக்கப்படக்கூடிய வர்க்கத்தினர் என்று நாங்கள் சொல்லப்படுற விவசாயிகள் மற்றும் இந்த ஆற்று நன்மீர் மீன்பிடியில் ஈடுபடுறாக்கள், அதே மாதிரி கட்டிட தொழிலில் ஈடுபடுறாக்கள், வெள்ள நீர்களோட தொடர்புடைய ஆட்கள், கான்கள் கழுவுறாக்கள், அவர்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். பகிர்ந்து விடுங்கோ. குளிசை கொடுக்குறாங்களாம் குளிசை கொடுக்குறாங்களாமான்ட்டு எல்லாரும் போய் லைனில் நிற்காம கட்டாயம் இந்த வெள்ளத்தோட தொடர்பு ஏற்படக்கூடிய ஆக்கள் போங்கோ. யார் யார் இந்த மருந்து குளிசை எடுக்கக்கூடாத ஆக்கள் என்று சொல்லிட்டேன். பாலூட்டுற தாய்மார், கர்ப்பிணி தாய்மார், அதே மாதிரி 12 வயசு குறைந்த குழந்தைகள், அதே மாதிரி சிறுவர்கள், அதே மாதிரி நாட்பட்ட நோய்கள், ஈரல் சிறுநீரக நோயுடைய ஆட்கள் இந்த மருந்துகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. எனவே இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.